உதகை நீலகிரியில் ஐநூற்றி இருபது கோடியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய புதிய கட்டிடங்களை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று நீலகிரி மாவட்டம் உதகை தமிழக அரசினர் விருந்தினர் மாளிகையில் மாவட்ட வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் கொரோனா நோய் தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்றார். தமிழகம் அரசினர் விருந்தினர் மாளிகையில் இண்கோசர்வ் சார்பில் வாகன சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து முன்னாள் படை வீரர் நலத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, கூட்டுறவுத்துறை, நகராட்சிகள், வனத்துறை, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை, பேரூராட்சிகள், தாட்கோ, இண்கோசர்வ், தோட்டக்கலைத்துறை, கதர் வாரியம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், தொழில்நுட்ப கல்வித்துறை ஆகிய துறைகளின் சார்பில் நூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூன்று கோடியில் முடிவுற்ற அறுபத்தி ஏழு திட்டப் பணிகளை திறந்து வைத்தார். மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பேரூராட்சிகள், நகராட்சிகள், பொதுப்பணித்துறை, தாட்கோ, இண்கோசர்வ், தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம், வனத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை ஆகிய துறைகளின் சார்பில் நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஏழு கோடியில் நூற்றி இருபத்தி மூன்று புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரியால் இயங்கும் சிறப்பு சக்கர நாற்காலிகள், பயனாளிகளுக்கு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பெருங்கடன், இயற்கை வேளாண்மை செய்ய ஊக்கத்தொகை வழங்குதல், முதலமைச்சரின் சூரிய ஒளியுடன் கூடிய பசுமை வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மூலம் நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள்.
உற்பத்தியாகும் தேயிலை வகைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிடுகிறார்கள். மண்பாண்ட பொருட்கள் செய்வதை மாண்பு பெட்ட குடும்ப மற்றும் பணியர் பழங்குடியினர் மக்களின் பாரம்பரிய கலையான உன்னி குச்சிகளால் தயாரிக்கப்பட்ட யானையின் உருப்படத்தை பார்க்கிறார்கள். பண்டை மக்களும் கைவண்ணத்தில் உருவான சாதனைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பார்வையிடுகிறார்கள்.
பாய், நான் எப்படி சொல்றது?
வர சொல்லுங்க. ஹலோ, இவரு வந்துட்டாரு எம்பி சார் வந்துட்டாரு.